நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு அழகிய வீடு தான் பார்க்க வந்திருக்கோங்க. அதாவது உங்களுக்கு வந்து சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில், லக்ஸரியஸ் ஹோட்டலில் வந்து நீங்கள் தங்குனா, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குனா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி வச்சிருக்க ஒரு சூப்பரான வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. மொத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ஃபர்னிச்சர். அதாவது வந்து ஒரு வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சும்மா வீடு ஒரு மினிமம் எக்ஸ்ட்ரா போட்டால் ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சேர் ஆகட்டும், சோஃபாவாகட்டும், கபோர்ட் ஒர்க் ஆகட்டும், மற்றபடி எல்லா ஒர்க்கும் உங்களுக்கு என்னென்ன ஒர்க்கெல்லாம் தேவையோ எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் என்ன இல்லைன்னு பார்த்தா கேஸ் அடுப்பு இல்லை, ஏசி இல்லை, அவ்வளோதான். மற்றபடி எல்லா ஒர்க்குமே பண்ணி வச்சிருக்காங்க. டிவி யூனிட்ல வேணா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிவி வாங்கி டிவி மட்டும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த எல்லா ப்ராப்பர்ட்டிஸும், அதாவது வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்போம். உங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணத்தோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான அழகான வீடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. வீட்டை பொறுத்தளவுக்கு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற வீடுங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு மூணு பெட்ரூம் வந்துடுது, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஓப்பன் ஹால் வந்து உங்களுக்கு வந்துடுது. ஓப்பன் கிச்சனோட உங்களுக்கு ஹால் வந்துடுது. நான் ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ ப்ளஸ் அந்த டீட்டெயில்ஸோட உங்களுக்கு கொடுத்துட்றோம். உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லேண்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ரெண்டு வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. எந்த ஏரியாவில் அவைலபிள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாலக்காடு மெயின் ரோடு ஹைவேக்கு மிக அருகில் இருக்குது. பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணுற மாதிரி வந்து சூப்பரான லொக்கேஷனில் காற்றோட வசதி, அதாவது அமைதியான பிளேஸு, காற்றோட வசதியாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணணும். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வீடு வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருக்கும், ஒன்று இல்லாமல் இருக்கும். இது அப்படி கிடையாதுங்க. சாவியை வாங்கி கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, அடுப்பு, ஏசி, டிவி யூனிட், இதை தவிர்த்து வந்து இந்த வீட்டில் இல்லைங்கிற லைட் ஆகட்டும், ஃபேன் ஆகட்டும் எதுவுமே இல்லாதது கிடையாது. எல்லா செட்டப்போட லோ பட்ஜெட்டில் கொடுக்குறோம். பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும்ல, அந்த மாதிரி கொடுக்குறோம். இந்த அளவுக்கு கொடுத்துட்டு கோடிக்கணக்கில் வந்து உங்களுக்கு விலை சொல்லலை, ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் கிடைக்குதுங்க. ஃபுல் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம், எல்லாமே நீங்கள் கவர் பண்ணி பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு நம்ம ஓம் சேனல் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வாங்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நியூ ஹவுஸுங்க. நம்ம தான் வந்து கணபதி ஹோமம் பண்ணுற மாதிரி இருக்குது. வாஸ்துப்படி அமைக்கப்பெற்ற ஒரு சூப்பரான வீடு தான் நம்ம பார்க்குறோமுங்க. உங்களுக்கு தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருது. கிழக்கு பார்த்து வாஸ்துக்கு வந்துடுது. உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்து உங்களுக்கு கிடச்சிருது. ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கார்னர் சைட்லேயே வந்து இருக்குதுங்க. இதே மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ரெண்டு வீடு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வந்து பாருங்கள். சாய்ஸஸும் நல்ல சாய்ஸஸ்ஸு. கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் வீடு உங்களுக்கு பிடிக்குங்க. எல்லாமே புது மெட்டீரியலோடய உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. வீடு அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட்டு வீடு கபோர்டு ஒர்க் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களோடவே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு என்னென்ன வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னா சோஃபா கொடுத்துட்றாங்க, காட்ஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. காட்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூணு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஹாலு எல்லாமே அடக்கமாக வந்துடுது உங்களுக்கு.
இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் கிச்சனோட வந்துடுது. நல்லா சூப்பராக டிசைன் ஆகட்டும், வீட்டோடைய டிசைன் ஆகட்டும், எல்லாம் லேட்டஸ்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி நல்லா உங்களுக்கு சூப்பரான லேட்டஸ்ட்டு டிசைன் ஆகும். அது போக எல்லா இதுக்கு எல்லா வீட்டில் எல்லா இடங்களுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா காட்ஸ் இதே மாதிரி காட்ஸ் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. அது போக வந்து உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா லைட்ஸு, ஃபேன்ஸு எல்லாமே வந்து அடக்கமாக வந்துடுதுங்க. வீடு அப்படின்னா நம்ம தான் எல்லாமே ஒரு வீடு வாங்கி எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டைனிங் டேபிள் முதற்கொண்டு உங்களுக்கு கிளியராக கொடுத்துட்றாங்க. டைனிங் ஆகட்டும், மற்றபடி வந்து சோஃபா செட் பாருங்கள், சின்ன சின்ன ஒர்க்கு கூட, அதாவது உங்களுக்கு என்னென்ன வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் சென்னையிலேருந்தெல்லாம் வந்து மூவ் ஆகிறீங்க, ஒரு சில பேர் வந்து பெங்களூர் சென்னையிலேருந்தெல்லாம் வந்து பொள்ளாச்சியில் செட்டில் ஆவீங்க. ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கணுமே அப்படின்னு ஐடியா பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஐடியா பண்ண தேவையில்லை, எல்லாமே உங்களுக்கு அடக்கமாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஏசி ஃபிட்டிங்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஆகட்டும், மற்றபடி ஒரு இண்டக்ஷன் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம், ஏன்னா அது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவீங்க. அதை தவிர்த்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதற்கொண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து எல்லா ரூம்ஸுக்குமே கிட்டத்தட்ட மூணு பெட்ரூமே இருக்குது. மூணு பெட்ரூமுக்குமே வந்துடுது. ஸோ நீங்கள் மஸ்ட்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். இவ்வளோ வந்து அதிகமான எக்ஸ்ட்ரா இவ்வளோ கொடுத்துட்டும் கூட ரேட்டு பொறுத்தளவுக்கு வந்து ரொம்ப பெருசாக சொல்லலைங்க. செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் சொல்கிறாங்க, எழுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் ப்ராப்பர்ட்டியை நம்ம ரீச் பண்ணிடலாம். மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. நம்ம வீட்டை சுற்றி வீடும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கேயோ இன்டீரியராகலாம் உங்களுக்கு கொடுக்கலிங்க. மெயினுக்கு பக்கத்தில் ஹைவே ரோட்லேருந்து ஒரு ஹால் கிலோமீட்டர் ட்ராவலில் வந்து வர்ற மாதிரி ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடுகள் இருக்குது, அது போக ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. என்ஜிஎம் காலேஜுக்கெல்லாம் ரொம்ப பக்கம்ங்க. என்ஜிஎம் காலேஜ்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் ஃபைவ் மினிட்ஸில் சாரி ஃபைவ் கிலோமீட்டர் இல்லைங்க ஃபைவ் மினிட்ஸில் வந்து ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் இருக்குது. எல்லா ரூமுமே உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோ இன்னொருக்கா கூட நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். மூணு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருக்கோம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இதே இதே சேமில் இதே மாதிரி எல்லாமே சோஃபா செட் ஆகட்டும், காட்ஸ் ஆகட்டும், ஃபேன்ஸு, லைட்ஸு எல்லா அட்டாச்மெண்ட்ஸோட வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து முன்ன பின்ன பேசி தரலாம். நேரில் வந்து பாருங்கள்.